ஏப்ரல் மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:10. தாயும் தந்தையுமான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, அப்பா தந்தையே, உம்மை ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து உம் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு, ஒரு குடும்பமாக உம் சன்னிதானத்தில் அமர்வதற்கும், அப்பா ஒரு குடும்பமாக உம்மை போற்றுவதற்கும், உம்முடைய நாமத்தை அறிக்கையிடுவதற்கும், அப்பா உம்முடைய செயல்களை, வியத்தகு செயல்களை எல்லாம் அப்பா கடை எல்லை வரை சொல்லுவதற்கும் பறைசாற்றுவதற்கும் நீர் எங்களை ஒரு படைப்பாக படைத்து தகப்பனே, அதிலும் மனித படைப்பாக படைத்து அப்பா எங்களுக்கு உம்முடைய உயிர் மூச்சு எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, உம்முடைய நாமம் எங்கும் ஒலிப்பதாக. இயேசுவே, நீரை உண்டாக்கிய இவ்வுலகம் தகப்பனே, அப்பா எத்தனையோ ஆண்டவரே இந்த உலகத்தில் தகப்பனே அநீதிகள் ஆண்டவரே தலை தோங்கி நிற்கின்றன. அப்பா உம்முடைய நீதிக்கு தகப்பனே இந்த உலகத்தில் வாய்ப்பே இல்லை. அப்படியாக இயேசுவே, இந்த உலகம் தகப்பனே வெறுமையானது தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லா இருந்தும் தகப்பனே உண்மையான மன நிம்மதி இல்லாமல் எத்தனையோ மக்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே மன உளைச்சலுக்கு ஆளாகி மன நோயினால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரை நீரே பாரும் தகப்பனே. அப்பா அடிப்படை தேவைகளை கூட இல்லாமல் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவதிப்படுகின்ற இந்த உலகத்தின் அவநிலையை நீரே பார்த்து கொண்டிருக்கின்றீர் இயேசப்பா. அப்படியாக இயேசுவே, அந்த மக்களை அரவணைப்பதற்கு அப்பா உமது வானதூதர்களை கொண்டு ஆண்டவரே ஆண்டவரே அவர்களை பாதுகாத்தரலும் பராமரித்தரலும் அவர்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்தரலும் இயேசுவே. அப்பா வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் தகப்பனே மனமில்லாமல் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அவர்களுடைய மனதை ஆண்டவரே கல்லான இதயத்தை தகப்பனை மாற்றி போட்டு அப்பா ஆண்டவரே உண்மையான இரக்கம் நிறைந்த மக்களாக மாற்றும் இயேசுவே. அப்பா நாங்கள் இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது உம்முடைய நற்பண்புகளை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரை எடுத்து செல்ல வேண்டும் தகப்பனே. எங்களுடைய பொண்ணோ பொருளோ வீடோ எங்களோடு வருவதில்லை தகப்பனே. அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே பிறந்த உலகத்தை ஆண்டவரே இயேசுவே நாங்கள் மறந்த ஆண்டவரே பல நேரங்கள் தகப்பனே அப்பா ஆண்டவரே தான் தோன்றித்தனமாக தன்னுடைய இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தை நீரே பார்த்து கொண்டிருக்கின்றீர் அப்பா. எந்த உறவுகளும் இல்லாமல் தனியாக என்னால் போராட முடியும் என்று அப்பா ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கின்றது இயேசுவே. அப்பா, பணம் இருந்தால் எதையும் வெல்லலாம் என்று நம்பிக்கையோடு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கின்ற உலகத்தை நீரே பாரும் இயேசுவே. அப்பா, பணம் இருந்தால் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் அப்பா அது ஒன்றும் இல்லாது தகப்பனே. ஆண்டவரே, அது தூசி துரும்புக்கு சமமானது தகப்பனே. அப்படிப்பட்ட ஆண்டவரே எங்களுக்கு உண்மையான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு பொழிந்தருளும் தகப்பனே. அப்பா, தூயாவின் வருகைக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை தயாரிப்பதற்கு அப்பா உம்முடைய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா, அன்று அப்பா சீடர்கள் தகப்பனே தூய ஆவியை பெற்று கொண்டவுடன் ஆண்டவரே அவர்கள் எந்த ஒரு ஆண்டவரே பயமும் இல்லாமல் உம்முடைய நற்செய்தியை ஆண்டவரே எல்லா இடங்களுக்கும் சென்று பறைசாற்றினார்கள் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே தூய ஆவியை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு நீர் கட்டளை பிறப்பித்தருளும் தகப்பனே. அப்பா, எங்களுடைய இருதயங்கள் இருக்கின்ற வஞ்சகம், பொறாமை, போட்டி அப்பா என்னவாக இருந்தாலும் தகப்பனே உமக்கு புறம்பாக ஆண்டவரே உமக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் தீய சக்திகளா இருந்தாலும் அப்பா எங்களிடத்திலிருந்து அப்பா முற்றிலும் அகற்றும் இயேசுவே. அப்படிப்பட்ட உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா, தேவையற்ற காரியங்களுக்கு நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே இது தேவையில்லை என்று சொல்லக்கூடிய மனப்பான்மையை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா, கடவுளுக்குரிய காரியங்களை குறித்து நாங்கள் ஆண்டவரை திட்டமிடவும் அதை பற்றி நாங்கள் சிந்திக்கவும் எங்களுக்கு உண்மையான மனதையும் அறிவையும் தெளிந்த புத்தியும் எங்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. யாரெல்லாம் இயேசு எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே அவர்களுடைய தேவைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவே. அவர்களுடைய தேவைகளை நீரே அறிந்திருக்கின்றீர் தகப்பனே. பல்வேறு மனவகை ஆண்டவரே மன உளைச்சலால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்றவர்களின் கேன்சர் கட்டியால் ஆண்டவரே அவதிப்படுகின்றவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தகப்பனே ஆண்டவரே பணம் இல்லாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு அப்பா சகோதர சகோதரிகளையும் உற்று நோக்கியருளும் தகப்பனே. ஆண்டவரே எந்த சொந்தமும் இல்லாமல் தகப்பனே தனியாக தவிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதி தகப்பனே. நீரே அவர்களுக்கு உற்றாராகவும் உறவினராகவும் ஆண்டவரே தாயும் தந்தையுமாக இருந்த அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தியும் இயேசுவே. அப்பா, அனாதைகள் கைவிடப்பட்டவர்கள் அப்படிப்பட்ட ஆண்டவரே மக்களை நீரே பார்த்து தகப்பனே அவர்களுக்கு ஆண்டவரே உமது தூதர்களை கொண்டு தகப்பனே அவர்களுக்கு கண்காணித்தருளும் இயேசுவே. அவர்களுடைய தேவைகளை சந்தியும் இயேசுவே. அப்பா, கடன் தொல்லையினாலும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே வருத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே அந்த குடும்பத்தை நீரே ஆசீர்வாதத்தை பொழிந்து தகப்பனே தொழில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. ஆண்டவரே மீண்டும் அந்த குடும்பம் தகப்பனே உண்மையான மகிழ்ச்சியில் வாழும்படியாக செய்வீராக.
குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதிகளையும் அவர்களுடைய கற்பத்தை ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை கொடுத்து தகப்பனே மீண்டும் அந்த குடும்பத்துக்கு ஒரு மகிழ்ச்சி கொண்டு வரும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே ஆண்டவரே, ஆண்டவரே யாரெல்லாம் ஆண்டவரே உண்மையாக ஜெபிக்கின்றார்களோ அவர்களுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளை நீரே அறிவீர். அப்படிப்பட்ட அப்பா ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுத்து இயேசுவே நீரே அவர்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பாதுகாத்து பராமரித்து அவர்களை வழிநடத்தியருளும். எங்கள் அன்பு தேவனே, நீரே எங்களுக்கு வாழ்வும் வழியும் ஒளியுமாக இருந்து எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே அப்பா, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.